வணக்கம் துலாம் ராசி நேயர்களே. இந்த குரு பெயர்ச்சியானது உங்கள் ராசி அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்க உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலிருந்து குரு பகவான் ஆறு எட்டு கூடியவனாக பரிவர்த்தனை பெறுகிறார். இந்த பரிவர்த்தனை அப்படிங்கிறது வந்து பார்க்க போனால் ரொம்ப ரொம்ப நல்ல பரிவர்த்தனை. ரொம்ப காலமாக ஒரு கடன் கட்ட முடியலன்னா கட்டிடலாம். ஏதாவது வந்து அவமான அசிங்கங்கள் ஒருத்தர்கிட்ட பகையாக இருக்குது அப்படின்னா பகை நீங்கும். பார்த்தீங்களா, திடீர்னு உங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போகும், ஏதாவது பிரச்சனை நடக்கும், போய் வைத்தியம் பண்ண போவீங்க. ஏற்கனவே உள்ள நோயும் சேர்ந்து அந்த வைத்தியத்தில் குணமாயிடும். இந்த மாதிரி அற்புதமான வந்து குரு பெயர்ச்சி உங்களுக்கு. ஏன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்ய போகிறார்னு நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்களா, கார்த்திகை மாதம் உங்கள் ராசி அதிபதி மீண்டும் பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார். அப்போ பார்த்தீங்களா, உங்களது ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு பயிற்சி நடக்கும். அப்படிங்கிற போது பார்த்தீங்களா, அந்த காலமும் உங்களுக்கு மிக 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 உத்தமமான காலமே. என்றைக்கோ பண்ணின முயற்சிக்கு திடீர்னு பலன் இப்போ கிடைக்கும். ஆக என்றைக்கோ நடக்க போகிற காரியத்துக்காக வேண்டி இன்றைக்கி முயற்சி பண்ணி வைப்பீங்க. நிறையா பேர் நிறையா காசை சேமித்து வைப்பாங்க, சேர்த்து வைப்பாங்க, பெரிய டெபாசிட் பண்ணி வைப்பாங்க. அந்த மாதிரி காலம். ஆக இந்த குரு பெயர்ச்சி துலாம் ராசிக்காரர்களுக்கு அருமையான குரு பெயர்ச்சி. நண்பர்களால் ஏற்றம், ஆதாய அனுகூலங்கள் உண்டாகும், பணப்புழக்கங்கள் அதிகமாகும். மேற்கொண்டு எந்த சிக்கலாக இருந்தாலும் கழுவுற மீனில் நழுவுற மீனாக நழுவிட்டு வந்துடுவீங்க. எந்த ஒரு சிக்கலும் ஏற்படாது உங்களுக்கு. எந்த ஒரு காரியத்தையும் சீர்தூக்கி பார்க்கக்கூடிய இந்த துளாராசிக்காரர்கள் உங்களுக்கு பல பிரச்சனை ஏற்பட்டாலும் உங்களுடைய ராசிக்கு தகுந்தாற்போல் பிரச்சனைகளை சீர்தூக்கி பார்த்து ஆராய்ந்து அதெல்லாம் இருந்து ஜெயிச்சிருவீங்க. புதிய ஆடம்பர பொருள் வாங்கலாம், வெளிநாடு வெளிமாநிலம்லாம் போகலாம். நுட்பமான கல்வி பயில்வீங்க. அதாவது ஆராய்ச்சி சாஸ்திரம், ஆராய்ச்சி இது சம்பந்தப்பட்ட வகையில் விருப்பமுள்ளவர்கள் நுட்பங்களை நல்லா ஆராய்ந்து பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து நாட்டம் உண்டாகும் கல்வியில். ஆக இந்த குரு பெயர்ச்சி துளாராசிக்காரர்களுக்கு மிக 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 நன்மையான குரு பெயர்ச்சியே. இருந்த போதிலும் தன்னுடைய மனைவி பெயரில் சொத்து இருந்து அந்த சொத்தை மறுபதிவு, அதாவது பத்திரம் ஏதாவது வந்து மாற்றி ஏதாவது பதிவு பண்ணுறீங்க அப்படின்னா, மறுபதிவு பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனம் அவசியம். அதில் தடுமாற்றங்கள், தவறுதல்கள் ஏற்பட்டுடலாம். இது எப்போன்னு பார்த்தா குரு பகவான் அஸ்தமனமாகக்கூடிய காலம் சித்திரை இருபதுலேருந்து வைகாசி இருபது வரையும். ஆக சித்திரை இருபதுலேருந்து வைகாசி இருபது வரையிலையும் எந்த ஒரு பத்திரம் பதிவும் ஏதாவது மாற்றம் பண்ணணுன்ட்டு நீங்கள் எதுவும் செய்திடாதீங்க. அதே போல் எது வாங்கினாலும் ஆதாரம் இல்லாமல் ஒரு பொருள் நீங்கள் வாங்கிடாதீங்க. ஆதாரத்தோட ஒரு பொருள் வாங்க, பில்லோடு வாங்குங்க. எந்த ஒரு ஆடம்பர பொருள், நகை வாங்கினாலும் சரி, கவனம் தேவை. சுபகாரியங்கள் நிர்ணயம் முடிஞ்ச வரையும் கூடாது. வந்து பார்த்தா சில பேர் வந்து திருமண காரியங்கள் அல்லது வேறு சில காரியங்கள் எதுவாக இருந்தாலும் முடிஞ்ச வரையும் கூடாது. கால் சம்பந்தப்பட்ட வகை பிரச்சனை உள்ளவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் உங்களுக்கு தொழிலில் நல்ல லாபங்கள் ஏற்படலாம், நூதன லாபங்கள் ஏற்படலாம். வெகு காலமாக இருக்கக்கூடிய வேண்டுதல் தற்காலம் நிறைவேற்றி கொள்ளலாம். ரொம்ப காலமாக வந்து வேண்டுதல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க தற்காலம் வேண்டுதல் நிறைவேற்றிக்கலாம். புரட்டாசி இருபத்தி மூணுக்கு மேலே தை இருபத்தி மூணு வரையும் குரு பகவான் வக்ரகாலம். இந்த வக்ரகாலம் வந்து பார்க்க போனால் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல காலமே. இந்த வக்ர நிவர்த்தி பெறும் வரை நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை செய்கிற மாதிரி வந்துடலாம். ஆக கவனமாக இருந்து செய்யுங்க. அதுவும் மனைவி மேல் ஏதாவது நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக அந்த சொத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை கையாளுங்க. மனைவியின் மீது ஏதாவது நீங்கள் கிரையம் செய்கிறீங்கனாலும் கவனம் தேவை, சொத்து வாங்குறீங்கனாலும் கவனம் தேவை, வேறு ஏதாவது தொழில்கள் செய்கிறீங்கனாலும் கவனம் தேவை, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கவனம் தேவை. நண்பர்கள் கிட்ட எதையும் கொடுத்து இழுபறி செஞ்சுக்க வேண்டாம். கொடுத்துட்டா வாங்க முடியாது, வாங்கிட்டா கொடுக்க முடியாது. வாங்கிறது கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட வகையில் நண்பர்கள் கிட்ட பக்குவமாக பார்த்து கையாளுங்க. அதே மாதிரி வந்து வெகு காலமாக ஏதாவது பரிவர்த்தனை பண்ணணும், சொத்தில் பரிவர்த்தனை பண்ணணும், கொடுக்கல் வாங்கலில் ஏதாவது பரிவர்த்தனை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அந்த பரிவர்த்தனைகள் எல்லாம் செய்ய உகந்த காலம் இந்த காலம். எப்பவுமே இல்லாத அளவுக்கு ஆதாய அனுகூலங்கள் உண்டாகும். அதே மாதிரி நீர் ஆதாயம் இல்லாதவர்கள், நிலபுலங்கள் வைத்திருப்பவர்கள், அதாவது விவசாயிகள் சொல்லலாம். நீர் ஆதாரம் இல்லை அப்படின்னா புதைய புதிய வந்து நீரூற்று பாதையை கண்டறியும் வாய்ப்பு வரும். போர் போடலாம், உங்களுக்கு தண்ணி கிடைக்கும். அல்லது இருக்கிற கிணறு மேற்கொண்டு ஆழப்படுத்தலாம், லாபம் கிடைக்கும். ஜவுளி வியாபாரம் செய்கிறவர்கள் இப்போ வந்து பார்த்தா நிறைய பேர் ஜவுளி வியாபாரம், சிறு வியாபாரியிலேருந்து பெரு வியாபாரி வரையும் இருக்காங்க. ஜவுளி வியாபாரம் செய்கிறவர்களுக்கு நல்ல லாபங்கள் உருவாகும். ஏற்கனவே ஏதாவது விட்டு வச்சிருந்த பாக்கி வசூலாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் கடன் கொடுத்து மேற்கொண்டு வியாபாரம் செய்து பெரிய லாபங்கள் சம்பாதிக்கவும் வாய்ப்பு வரும். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு மிக மிக நல்ல காலமே. எந்த வகை தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு உகந்த காலம். நல்லா சிந்திச்சு செயல்படுங்க. நல்ல லாப ஆதாய அனுகூலங்கள் ஏற்படும். வெற்றி உங்களுக்கு, எது செய்தாலும் வெற்றி உங்களுக்கு. கொடுக்கல் வாங்கலில் மட்டும் கவனம் அவசியம், பார்த்துக்கோங்க. மனைவி பேரில் ஏதாவது புதிய சொத்து வாங்குறீங்கன்னா மட்டும் கவனம் அவசியம் பார்த்துங்க. மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு குற்றமும் இல்லை, நல்லா இருக்கும்.